ரீசெண்ட் டைம்ஸில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் மணிகண்டன் நடிப்பில் ரிலீஸ் ஆயிருந்த குடும்பஸ்தன் படத்தை பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு அழைச்சி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் அந்த ஓவரால் டீமையும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. அண்டு மணிகண்டன் கமல்ஹாசன் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோ இப்போது சோஷியல் மீடியாவில் பயங்கர பரவலாக போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அஜித் அவருடைய அடுத்த படத்தை யார் கூட பண்ண போகிறான்னு ஒரு பெரிய டாக்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, மகாராஜா படத்துடைய டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு கதையை அஜித் அவர்கள்ட்ட சொல்லி அந்த கதை அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதை தான் அவங்க அடுத்து பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. இன்னொரு ஒரு பக்கம் போர் தொழில் படத்துடைய டைரக்டரான விக்னேஷ் ராஜா அவர் ஒரு கதையை சொல்லியிருக்காரு. அந்த கதை அஜித் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கதை தான் அடுத்து பண்ண போகிறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த டேரக்டர் செலக்ட். அண்ட் அஜித் அவர்களுடைய GoodBadUgly இந்த படத்துடைய ஓவரால் பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 275 கோடின்றதை சொல்கிறாங்க. பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய நம்பர்ஸ் பண்ணுன்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயனுடைய 23வது படம். இந்த படத்துடைய டைட்டில் டீசரை பிப்ரவரி 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. பயங்கர கமர்ஷியலாக பண்ணியிருக்காங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜெயிலர் 2 இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு பெரிய டாக்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் பாலையா அவர்கள் நடிக்கிறாங்கன்ற ஒரு பெரிய வைப் அண்ட் சுனாமியாக சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ஒரு collaboration super star and Balayya நடக்க போதான்னு சொல்லிட்டு. சூர்யா ரெட்ரோ படத்தில் 3 டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. 3 டிஃப்ரெண்ட் லுக்கில் வரப்போகிறான்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். முத்தையா ரொம்ப கமர்ஷியலாக கிராமத்து படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர். அவர் ரீசெண்ட் டைம்ஸில் அருள்நிதி அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா தான்யா ரவிச்சந்திரன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய வில்லனா ஹரீஷ் பேரடி நடிச்சிருக்கார். அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக்கை ஜிப்ரான் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷனை சன் பிக்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய டைட்டிலை ரேம்போன்ற மாதிரி லாக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுது. அண்ட் ரெட்ரோ படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ப்ரோமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது முழுக்க முழுக்க ஜெயிலில் இருக்க மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிங்கிள் டேக்கில் பயங்கரமான ஒரு ஃபைட் சீக்வன்ஸை ரெட்ரோ படத்தில் கார்த்திக் சுப்புராஜ் பண்ணியிருக்காராம். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா கார்த்திக் சுப்புராஜோடைய டைரக்ஷன் ஸ்டைலை பற்றி எல்லாருமே பேசுவாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. GoodBadUgly இந்த படத்துடைய டீசரை கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அண்டு எல்லா கேரக்டர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அந்த படத்தில் இருந்து அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரை ஜிவி பிரகாஷ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு.